வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அணு ஆயுதங்கள் இல்லாத மத்திய கிழக்கிற்கு ஒரே வழி இஸ்ரேலை நிராயுதபாணியாக்குவதுதான் ஈரான். இரத்தம் சிந்த வேண்டும் என்பது நெதன்யாகு அரசாங்கத்தின் பதில் எர்டோகன். காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் தேவை, ஐநா பொதுச் செயலாளர் வலியுறுத்தல். மனிதாபிமான உதவி வழங்க காசாவில் எட்டாவது மருத்துவமனையை உருவாக்கும் இஸ்ரேல். பிரேசில் எடுத்த அதிரடி முடிவு, இஸ்ரேலுக்கு ஆப்பு. ரஷ்யாவில் குண்டுவீச்சில் கட்டடம் இடிந்து பத்தொன்பது பேர் காயம். ஈரானின் உயர்மட்ட வெளியுறவு கொள்கை அதிகாரிகள் தெஹ்ரானில் நடந்த ஈரானிய அரபு உரையாடல் மன்றத்தில் அணு ஆயுதங்கள் இல்லாத மத்திய கிழக்கிற்கு ஒரே வழி இஸ்ரேலை நிராயுதபாணியாக்குவதுதான் என்று கூறியுள்ளனர். அணு ஆயுதங்கள் இல்லாத ஒரு பிராந்தியத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்று வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமிரப்துல்லாஹியன் கூறினார். ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகரான கமல் கர்ராசி அந்த பார்வையை நோக்கி ஈரானின் தீர்வை முன்வைத்து அதை உணராததால் ஏற்படும் விளைவுகள் குறித்து எச்சரித்தார். இதுதான் தீர்வு. பிராந்தியத்தில் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் ஒரே நாடு இஸ்ரேல். எனவே அது நிராயுதபாணியாக்கப்பட வேண்டும். அது இல்லை என்றால் அணு ஆயுதங்கள் இல்லாத ஒரு பிராந்தியம் உணரப்படாது. மேலும் ஒரு அணுசக்தி இனம் இருக்கும் என்று கர்ராசி கூறினார். ஈரான் இருத்தலியல் அச்சுறுத்தலுக்கு ஆளானால் ஆயுதத்தை பின்தொடர்வதை தவிர்க்கும் தனது கொள்கையை மாற்றக்கூடும் என்று அவர் முன்னர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் கடந்த வாரம் போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்டதை அடுத்து காசாவில் போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு அமெரிக்காவும் ஐரோப்பாவும் போதுமான அளவு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று துருக்கி அதிபர் ரெசப் தய்யிப் எர்டோகன் கூறுகிறார். நீடித்த போர் நிறுத்தத்தை நோக்கிய பாதையில் கத்தார் மற்றும் எகிப்தின் முன்மொழிவை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டதாகவும், ஆனால் நெதன்யாகுவின் அரசாங்கம் போரை நிறுத்த விரும்பவில்லை என்றும் கூறினார். நெதன்யாகு அரசாங்கத்தின் பதில் ரஃபாவில் உள்ள அப்பாவி மக்களை தாக்குவதாகும் என்று அவர் கூறினார். அமைதி மற்றும் உரையாடலின் பக்கம் யார் இருக்கிறார்கள், யார் மோதல்கள் தொடர வேண்டும், மேலும் இரத்தம் சிந்த வேண்டும் என்பது தெளிவாகிவிட்டது. மேலும் நெதன்யாகு தனது கெட்டுப்போன நடத்தைக்கு ஏதேனும் தீவிரமான எதிர்வினையை கண்டாரா? இல்லை, ஐரோப்பாவோ அல்லது அமெரிக்காவோ இஸ்ரேலை ஒரு போர் நிறுத்தத்திற்கு கட்டாயப்படுத்தும் எதிர்வினையை காட்டவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். காசாவில் மனிதாபிமான போர் நிறுத்தம் உடனடியாக தேவை என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரெஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக குவைத்தில் நடந்த சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாட்டில் பேசிய அவர், காசாவில் உடனடியாக மனிதாபிமான போர் நிறுத்த காலத்தின் தேவை, அனைத்து பணைய கைதிகளையும் நிபந்தனைகளின்றி விடுவிக்க வேண்டும். மனிதாபிமான உதவிகளில் உடனடி எழுச்சிக்கான எனது அழைப்பு மற்றும் உலகின் அழைப்பை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். போர் நிறுத்தம் ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இந்த போரின் பேரழிவுகள் மற்றும் அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்கு நீண்ட காலங்கள் தேவைப்படும் என்று ஆண்டனியோ குட்டரெஸ் கூறினார்.
சமீபத்தில் இஸ்ரேல் மீது காசா நடத்திய தாக்குதலில் நான்கு ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதனையடுத்து அமெரிக்காவின் பேச்சுவார்த்தை அழைப்பினை இஸ்ரேல் நிராகரித்தது. மேலும் காசாவின் ரஃபா நகரில் வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் வெளியேறும்படி இஸ்ரேல் அறிவுறுத்தியது. பின்னர் தனது ராணுவத்தை களமிறக்கிய இஸ்ரேல் அங்கு தற்போது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் காசாவின் மையப்பகுதியான ஷெய்ர் அல் ஃபலாக் நகரில் இஸ்ரேல் ஒரு மருத்துவமனையை உருவாக்கி வருகிறது. இது ரஃபா நகரில் இருந்து வெளியேறும் பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக அமைக்கப்படுகிறது. காசா மீது போர் தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலால் உருவாக்கப்படும் எட்டாவது மருத்துவமனை இதுவாகும். இஸ்ரேலுடனான நூற்று முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர் ஆயுத ஒப்பந்தத்தை பிரேசில் ரத்து செய்துள்ளது. இஸ்ரேலுடனான நூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் டாலர் ஆயுத ஒப்பந்தத்தை பிரேசில் ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் அப்பாவி மக்களை இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக பிரேசில் கூறியுள்ளதுடன் அந்நாட்டுடனான உறவுகளை துண்டித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் பெல்கொரோட் பகுதியில் நடைபெற்ற குண்டுவீச்சில் கட்டடம் ஒன்று இடிந்து பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகிறது. கடந்த ஆண்டு மே முதல் மேற்கு ரஷ்யாவில் உள்ள நகரங்கள் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதலுக்குள்ளாகி வருகின்றன. இந்த தாக்குதல்களுக்கு உக்ரைனே காரணம் என்று ரஷ்ய அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் ரஷ்ய நிலப்பகுதியில் நடைபெறும் தாக்குதல்களுக்கு உக்ரைன் இதுவரை பொறுப்பேற்றதில்லை. இதில் ரஷ்யாவின் மேற்கு எல்லையான பெல்கொரோட் பகுதியில் ஏராளமான தாக்குதல்கள் நடைபெற்றுள்ளன. இதன் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் குண்டுவீச்சில் பத்து மாடி கட்டடம் ஒன்று பகுதியளவு இடிந்து சுமார் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு உக்ரைனே காரணம் என ரஷ்ய புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. அதேவேளையில் பெல்கொரோட்டில் பல ராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.